ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று சரியான மழைங்க. பாருங்கள், பக்கத்து காட்டிலலாம் தட்டுலாம் விரிச்சிட்டாங்க. நம்மளால் தறி ஓட்ட முடியல, ஆயம் கம்மியாக கிடைக்கிது. மழை பெஞ்சிட்டாவே காலையில் தறி மட்டும் ஓட்டவே முடியாது. என்ன காரணம், அந்த ஆயம்னு சொன்னேன் இல்லைங்க, டிசைன் எந்திரிக்கிற ஆயம் கம்மியாக கிடைக்கிது. காட்டுற பாருங்க, இங்கே பாருங்கள், நாடா வரமாட்டேங்குது. இந்த சைடில் உள்ளே வரணும், அந்த சைடுக்கு போயிடணும். நாடா பாதியிலே உட்காந்துக்கிது இந்த டிசைன் எந்திரிக்கிறதுல. இதனால் இது உட்காந்துச்சுன்னா தறி நெருங்கும் போது இலையெல்லாம் கட்டாகி வெளியில் போயிடும். எவ்வளோ கஷ்டங்க ஒரு சீலை ஓட்டுறது. அந்த மாதிரி தான் இந்த நாடாவை நம்ம இப்போ லைட்டாக அப்படி உள்ளே தள்ளி விட்டுறணும், இப்படி அந்த சைடு. இதனால தாங்க தறி ஓட்ட முடியல. வெயில் வந்தால் தான் ஓட்ட முடியும், மழை பெஞ்சிட்டா. நேற்று சரியான மழை. இப்படி உள்ளே தள்ளி விட்டோமா தான் இந்த சைடு வந்துருச்சு பாருங்களா. இப்போ தான் ஒவ்வொரு ஓட்டமும் ஓடலாம், ஆனால் போட்டு விட்டோமா தறி நாடா உட்காந்துக்கும். ஒவ்வொரு ஓட்டமும் கொஞ்சம் திணறிக்கிட்டு தான் ஓடுது பாருங்கள். இந்த டிசைன் எல்லாமே எந்திரிக்கிறது எல்லாமே இந்த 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 ஆய இந்த ஆயத்தில் தான் எந்திரிக்க முடியும். இது வந்து குறைஞ்சி போயிடும் மழை பெஞ்சிட்டாவே. மழை பெஞ்சிட்டாவே தறி ஓடுறது கொஞ்சம் சிரமங்க, கஷ்டப்பட்டு தான் ஓட்டிகிட்டு இருக்கிறோம் ஒரு சேலையை நெய்யறதுனா. இது பாருங்கள், சேலையாக இதாகி வருது, நெஞ்சு வருது. இந்த சேலை எப்படி வருதுன்னு பார்க்கலாம் வாங்க. பின்னாடி வார்ப்புன்னு ஒன்று இருக்கும், அந்த வார்ப்பை காட்டுறேன் பாருங்கள். பக்கத்து காட்டில் அவரைக்கொட்டை போட்டிருக்காங்க. செடி அருமையாக வந்திருக்கு, சூப்பராக. இந்த காட்டில் அவரைக்கொட்டை, அந்தாண்ட காட்டில் சோளப்பயிர். இந்த வார்ப்புன்னு சொன்னாலும் பார்த்தீங்களா, இதுதாங்க வார்ப்பு. தெரியல, ஒவ்வொரு இலையாக வரும். கிட்டத்தட்ட ஐயாயிரம் இலை இருக்கும் இதில். இந்த ஐயாயிரம் இலையும் முன்னே போனால் சேலையாக மாறுங்க. கரை வந்து பாருங்கள், இந்த பாபின் தான் ஜரிகை. இது நானூறு இலை இருக்குது. இந்த சைடு நானூறு இலை, இந்த சைடு நானூறு இலை. இதெல்லாம் போய் கரையாக மாறுங்க. ஒரு சீலை உற்பத்தி பண்ண எவ்வளோ வேலை இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், நாடா வந்து இங்கே இருக்குது, ஜரிகை நாடா. அதில் இந்த ஜரி ரெண்டு நாடா இருக்கும், மேலே ஒரு நாடா, கீழே ஒரு நாடா. கீழே எங்கே நாடா இல்லைன்னு பார்க்குறீங்களா, அந்த சைடில் இருக்கும். அந்த சைடில் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நாடா. அப்புறம் மேலே பாருங்கள், ட்ராப்பி. இந்த ட்ராப்பி எதுக்குன்னா, இந்த டிசைன் கட்டியிருக்காங்க பாருங்கள், அதிலேருந்து இந்த கரை கரை டிசைனுக்கு தான் அந்த டாப்பி. இந்த கரை டிசைனுக்கு இந்த டாப்பிங்க. அடுத்தது இந்த பூ டிசைனுக்கு இந்த மிஷினு, ஜக்காடு மிஷின் சொல்லுவாங்க. இந்த மிஷினு ஒரு மிஷினு, ரெண்டு மிஷினு, கீழே தறி ஓடுறதுக்கு ஒரு மிஷினு, மொத்தம் மூணு மிஷினுங்க ஒரு சீலை ஓடுறதுக்கு. இந்த அளவுக்கு தாங்க ஒவ்வொரு பொருளும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் தறியில். எப்படி இருக்குது பாருங்கள். ஓகே, பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.